இந்த ஒரே நாடு ஒரே கார்டு திட்டத்தின் கீழே ஒரு நேஷனல் காமன் மொபிலிட்டி கார்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இது அதாவது ட்ரெயின் டிக்கெட்டாக இருக்கட்டும், பஸ் டிக்கெட்டாக இருக்கட்டும், இல்லை மெட்ரோ டிக்கெட்டாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த திட்டத்தை வந்து தமிழ்நாட்டிலையும் அமல்படுத்த போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நேயர்களுக்கு வணக்கம். ஒரே நாடு ஒரே கார்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இனிமேல் இந்தியாவில் எல்லா சேவைக்குமே ஒரே கார்டு தானா? புதுசா இருக்குல்ல? இதை பத்தி இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்க வீடியோவை தொடர்ந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரே நாடு ஒரே கார்டு அப்படின்ற திட்டத்தை வந்துட்டு அரசாங்கம் ஆல்ரெடி டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே அமல்படுத்திட்டாங்க. ஆனா இதை மக்கள் வந்து பெரிதளவுல பயன்படுத்தல. அதனால அதோட விதிகள்ல வந்து ஒரு சில தளர்வுகளை ஏற்படுத்தி அரசாங்கம் மறுபடியும் இதை அமல்படுத்த போறாங்க. இந்த ஒரே நாடு ஒரே கார்டு திட்டத்தின் கீழே ஒரு நேஷனல் காமன் மொபிலிட்டி கார்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இது என்னன்னு தானே யோசிக்கிறீங்க. பஸ் டிக்கெட்டாக இருக்கட்டும், மெட்ரோ டிக்கெட்டாக இருக்கட்டும், இல்லை டோல்கேட்டில் கட்டக்கூடிய காசு, பார்க்கிங்க்கு கொடுக்கக்கூடிய காசு, சூப்பர் மார்க்கெட்டை நம்ம வாங்குற பொருட்களுக்கு கொடுக்கக்கூடிய காசாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே இந்த ஒரு கார்டு மூலமாகவே பே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது என்னடா புதுசாக இருக்கே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இந்த கார்டோட மிகப்பெரிய அட்வான்டேஜே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ் எல்லாத்துலேயுமே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேரியர் வந்துட்டு ட்ராவல் தான். ஸோ இந்த ட்ராவலை இன்னும் ஈஸியாக்கிறதுக்காக தான் இந்த கார்டை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ட்ரெயின் டிக்கெட்டாக இருக்கட்டும், பஸ் டிக்கெட்டாக இருக்கட்டும், இல்லை மெட்ரோ டிக்கெட்டாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே டிக்கெட்டாக நம்ம இந்த ஒரு கார்டை மட்டும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. த்ரீ தௌசண்ட் வரைக்கும் ஸ்டார்டிங்கில் நம்ம ரீசார்ஜ் பண்ணிட்டு எந்த ஒரு கேஒய்சியும் இல்லாமல் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த த்ரீ தௌசண்ட் வரைக்கும் ரீசார்ஜ் பண்ணிட்டு நம்ம இதை வந்து Bank of India, State Bank of India, Punjab National பேங்க்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் பேங்க்ல வந்து இதை நம்ம வாங்கிக்கலாம். டெபிட் கார்டாவோ கிரெடிட் கார்டாவோ இல்லை ப்ரீபெய்ட் ரூபே கார்டாவோ வாங்கி நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். இந்த திட்டத்தை வந்து தமிழ்நாட்டிலையும் அமல்படுத்த போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை உறுதிப்படுத்துகிற விதமாக முதல் கட்டமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்துட்டு பஸ்ஸில், மெட்ரோ ஸ்டேஷனில், ட்ரெயினில் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கியூஆர் கோடு ஒன்று வச்சு அது மூலமாக ஸ்கேன் பண்ணி நம்மளே நம்மளோட டிக்கெட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து கொண்டு வர போகிறாங்க. இதுக்கு வந்து சென்னை இன்டகிரேட்டட் டிரான்ஸ்போர்ட் குரூப் வந்து ஒரு ஆப் வெளியிட சொல்லி டெண்டர் ஒன்றும் கேட்டிருக்காங்க. இதை உறுதிப்படுத்துகிற விதமாக மெட்ரோபாலிட்டன் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனோட மேனேஜிங் டைரக்டர் ஆல்பி ஜான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஐஐடியில் நடந்த சென்னை நகரின் எளிமை அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம்ல ஆமா சீக்கிரமே இதை வந்து தமிழ்நாட்டிலேயே அமல்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை பத்தின அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே அரசாங்கம் சீக்கிரமே வெளியிட போகுது. ஸோ இதை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கார்டு பயன்பாட்டுக்கு வந்தா யூஸ்ஃபுல்லா இருக்குமா இல்லையா அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.